ஸ்டப்பா அப்படின்றவங்களாம் கை தூக்கு பார்க்கலாம். இல்லை, கொஞ்சம் பேர் தான். பாய்ஸ், ஹையர் செகண்டரி பாய்ஸ் தூக்கணும். சீக்கிரம் முடியாயோ. எங்கள் குழந்தைங்க அருமையாக இருக்கு, வெரி குட், மகிழ்ச்சி, கை விடுமா. 80% 5 மணி வரையிலும் நடத்தலான்னு, ஒரு 20% சீக்கிரம் முடியாது. ஏன்னா ஹையர் செகண்டரி அவங்க, சார் நாங்கள் உட்காந்துக்கிறது எங்களுக்கு தான் தெரியும், சரியா? ஆனால் அதே நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா பத்தியா சிரிக்கிறானுங்க பாரு. சரி, அவங்க பல்ஸ் எனக்கு தெரியும், அவங்க பல்ஸ் எனக்கு தெரியும். அவனை பற்றி தான் சொல்கிறேன். அன்பு குழந்தைகளே, அப்பா 5000 ரூபாய் கடன்பட்டு திருப்பதிக்கு போறார். அப்பா, அம்மா, பையன் +2 பரீட்சை எழுதிட்டான். வேண்டிக்கினாங்க திருப்பதி வரணும். போனாங்க. திருப்பதி போனா 8ஆம் நம்பர் குடோன்ல டிக்கெட் டோக்கன்லாம் வாங்கின்னு அடைச்சி வச்சுட்டாங்க. 3 மணி நேரம் கழிச்சு ஐயா திறந்து விடுறாங்க. திறந்து விட்டாங்க, எல்லாம் போறோம். ஏழுகொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா ஓடுறான், நடையில ஓடுறான், நடையில ஓடினே இருக்காங்க. அப்பா அம்மா வேண்டுறாங்க, இறைவா வெங்கடேஷ் பெருமாளே, உன்னை எப்ப நான் மூலஸ்தானத்துல பார்ப்பேன், உன்னை பார்த்த உடனே இருக்கார எடுத்து கும்பிடணும், என் பையன் நிறைய மார்க் வாங்கணும். கூட போனான் பாரு சுரேஷ், அவன் இப்படியே அப்படியே வேடிக்கை பார்த்தான். குழந்தைகளே, செவுத்துல எழுதி வச்சிருந்தது ஜெயந்தி I love யூன்னு எழுதி வச்சிருந்தான். இதை பார்த்துட்டாயா அவன். பார்த்துட்டு பெருமாளை நினைக்கிறத நிறுத்திட்டான். அப்பா அம்மா 5000 ரூபாய் கடன் வாங்கின்னு திருப்பதி போனாங்க. அவங்க பெருமாளையே நினைச்சிட்டு போறாங்க. அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? ஜெயந்தி I love you. Perumal Jayanthi லவ்வை காப்பாத்தினாரா, ஒன்று சேர்த்தாரா? ஜெயந்தி லவ் என்னாச்சு, பெருமாள் லவ் என்னாச்சு? என்ன சார் நீங்க வந்து படிக்கிற இடத்துல லவ் எல்லாம் பேசுறீங்க? கான்சன்ட்ரேஷன். நீங்க போனது பெருமாளை கும்பிடும், உன்னை கான்சன்ட்ரேஷன் ஜெயந்தி எழுதி போட்டோம். இதையே நினைச்சுனே போறான். பெருமாளே இவங்க காதலை சேர்த்து வைக்கணும்னு நினைச்சுனே போறான். மூலஸ்தானம் வந்துடுச்சு, பெருமாளை பார்க்கல. அப்பா அம்மா பெருமாளை பார்த்தாங்க. இந்த பையன் அதே நினைச்சுன்னு இருந்தான். அங்க கிட்ட போன உடனே அந்த பொம்பளை ஜரிகண்டி ஜரிகண்டின்னு இழுத்து விட்டுடுச்சான். பெருமாளை பார்க்கலையா? எதுக்கு போன, எதுக்கு கடன் வாங்கினான், அப்பா அம்மா என்ன நினைச்சாங்க? இல்லையே, இல்லையே, இல்லையா? நம்முடைய கான்சன்ட்ரேஷன் போச்சு. அந்த கான்சன்ட்ரேஷனுக்கு தான் இதை நம்ம சொல்றோம். எங்க பொண்ணுங்க தெரியுமா, நெத்தியில பொட்டு இல்லாம கூட இருந்துருவாங்க, ஆனா செல்லுல நெட் இல்லாம இருக்க மாட்டாங்க, இல்லையா? அந்த செல்போன் இப்பொழுது எப்படி இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா நீங்கள் எல்லாம் எப்படி நல்ல மாணவர்கள். தலைமை ஆசிரியர் வந்த உடனே சொன்னார், 100% நல்ல ஆசிரியர் பெருமக்கள் இருந்து கொண்டிருக்கிறார், நல்ல பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் செல்போன் உங்களிடத்திலே, செல்போனை பார்த்தீங்களா? படிக்கின்ற பையன் கையில் படிக்கத்தான் சொன்னா படத்தை தான் பார்த்து பாழாகி போகுதுங்க, பசங்க பாழாகி போகுதுங்க.
பெருசு முதல் சிறுசு வரை செல்முகத்தில் முழிக்குதுங்க, வாட்ஸ்அப்ப பாக்குதுங்க, அதுல யூடியூப் ஓபன் பண்ணி டிக்டாக்க பார்த்து லைக் பண்ணி அனுப்பி ஃபெயிலாதான் போகுதுங்க, பரீட்சையில் ஃபெயிலாதான் போகுதுங்க. செல்போனை பார்த்தீங்களா? படிக்கின்ற பையன் கையில் படிக்கத்தான் சொன்னா படத்தை தான் பார்த்து பாழாகி போகுதுங்க, பசங்க பாழாகி போகுதுங்க. லேப்டாப்ப வாங்கி படிக்கத்தான் சொன்னான், படிக்கத்தான் இல்ல படம் தானே பார்த்து ஆபாச படங்கள் அதிலே தான் இருக்கு, அதை பார்த்து பசங்க பாழாகி போது. டவுன்லோடு பண்ணி டவுன்லோடு பண்ணி காசெல்லாம் கரியாக்குது, அப்ப காசெல்லாம் கரியாக்குது. கேமுதாடுதுங்க, உடனே செல்ஃபியை எடுக்குதுங்க, பேஸ்புக்கை பார்த்து புளுடூத் இணைப்பில் வாழ்க்கையை தொலைக்குதுங்க, அவங்க வாழ்க்கையை தொலைக்குதுங்க. செல்போனை பார்த்தீங்களா? படிக்கின்ற பையன் கையில் படிக்கத்தான் சொன்னா படத்தை தான் பார்த்து பாழாகி போகுதுங்க, பசங்க பாழாகி போகுதுங்க. தானானே தானே நன்னே தன்னே தானானே தானே நன்னே தன்னானே தானே தானானே தானே தானானே தானே நன்னே தானே தானானே தானே நன்னே. என்னை ஒருத்தன் திட்டினே இருக்கிறான், சார் பாட்டு எழுதுனீங்க ரைட் சார், அது என்ன படிக்கின்ற பையன் கையில் போட்டீங்க, படிக்கின்ற பொண்ணு கையில் போட வேண்டியது தானே. தம்பி டே பாட்டு எழுதுன வரிசை அது பல்லவி அனுபல்லவி செட் ஆச்சு ஏ இல்லையா? இப்பொழுது அடுத்த ஒரு தமிழ் மொழி பாட்டு. அடடா பச்சா, அவரு ரொம்ப அற்புதமான மாதாவை பத்தி பாடினாரு இல்லையா? மாதா பிதா. அடுத்தது யாரு? வெரி குட், வராரு இப்போ குரு. அதுக்கு அடுத்தது தான் தெய்வம்.
மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். ஐயா ஏற்கனவே சொல்லிட்டாரு, அப்துல் கலாம் தன்னுடைய ஆசானை எப்படிலாம் வணங்கினாருன்னு. நாமளும் வாழ்க்கையில எந்த ஒரு மனிதனும் எவன் ஒருவன் தாய் தந்தை ஆசிரியரை வணங்குறானோ அவன் வாழ்க்கையில ரொம்ப உயரத்துக்கு போவான். அது என்னோட தனிப்பட்ட ஒரு கருத்து. அப்படிப்பட்ட ஆசிரியருக்காக ஒரு பாடல். தம்பி, சுடர் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள். அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள். தாயும் தந்தை அடுத்து தாங்கி நம்மை பிடித்து படிக்க சொன்னவர், பரிவாய் பார்த்து கொண்டவர், பரிவாய் பார்த்து கொண்டவர். அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள். கனிவு செறிந்தவர், கல்வி கண்ணை திறந்தவர், கண்ணை திறந்தவர். கலை இலக்கியம் நமக்கு கற்று தந்தவர், கற்று தந்தவர். அப்துல் கலாம் போன்ற ஆற்றல் நிறைந்த மனிதரை அணுவிஞ்ஞானியாக்கி நாட்டில் அழகு பார்த்தவர். அப்துல் கலாம் போன்ற ஆற்றல் மனிதர் நினைந்தரை அணுவிஞ்ஞானியாக்கி நாட்டில் அழகு பார்த்தவர். முதல் குடிமகனாக தொழிலதிபருமாக ஆசிரியர்கள் துணையே மிகவும் பெரியது, அவர்கள் மேன்மை அரியது. அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள். போகும் பாதையின் வெளிச்சம் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள். பொறுமை அமைதியை நமக்கு சொன்ன அறிஞர்கள், சொன்ன அறிஞர்கள். நல்லொழுக்கம் நாவடக்கம் நாகரீகத்தை நமக்களித்த நன்றி மிகுந்த ஆசிரியர்கள். நல்லொழுக்கம் நாவடக்கம் நாகரீகத்தை நமக்களித்த நன்றி மிகுந்த ஆசிரியர்கள். அவர்கள் நினைவை நாமும் ஆயுள் வரை போற்ற ஆசிரியர்கள் தினமே உதயமானதே, இங்கே உதயமானதே. அருள் தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள்.
அருமை, அருமை, அற்புதம். ஒரு ஆசிரியரை எப்படி போற்ற வேண்டும் என்கின்ற நிலையிலே அந்த பாடல் அமைந்தது. மீண்டும் அவருக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லி ஆக வேண்டும். அன்பு குழந்தைகளே, நல்ல பள்ளியினுடைய சூழல் மிக சிறப்பான ஒன்று இல்லையா? ஏன் இதை அந்த நாங்களெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கருத்துக்களை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னா, குழந்தைங்க இன்னைக்கு ஒருத்தர் பார்க்குறேன், ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு 12 மணிக்கு போறேன். அந்த கிராமத்துல ரோட்டு ஓரமே உட்காந்துன்னு விளையாடுன்னு இருக்கிறான். விளையாடுறான், என்ன சொல்றான்னா, ஹே புறா புறா வெட்டுறா வெட்டுறா, டே அவனை சாவட்றா சாவட்றா, டே என்ன சாவடிக்காரா சாவடிக்காத. எனக்கு ஒரே பயம், வண்டி நிறுத்திட்டு என்ன இந்த ராத்திரில இவனுங்க சாவடிக்காத என்ன அடிக்காரன்னு பார்த்தாக்கா கேம் விளையாடுன்னு இருக்கிறானுங்க சார்.
இப்படி அதாவது சாப்பிட சொன்னா கூட சொல்ல மறக்கக்கூடாது. சரி வந்து படுறா, படுத்துன்னு பெட்ஷீட் இழுத்து போத்தின்னு இருக்கிறான். அப்ப கூட பார்த்தா கேம் விளையாடின்னு இருக்கிறான். கவிஞன் அழகாக சொன்னான், போர்வைக்குள் எரியும் செல்போன் வெளிச்சத்தால், போர்வைக்குள் எரியும் செல்போன் வெளிச்சத்தால் சில குடும்பங்கள் இருளிலே மூழ்கி கிடக்கின்றன என்று எழுதினான். இல்ல கை தட்டலாம் இல்ல? இல்ல அதோ ஒரு தம்பி கண்ணாடி போட்டுன்னு இருக்கிறான். அவன் போன மாசம் என்ன பண்ணான், அவங்க பெரியப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு, ஹலோ பெரியப்பா நல்லா இருக்கிறியா? பெரியப்பா நீ வாட்ஸ்அப்லயா இருக்கிறியா? இல்லடா நான் தேனாம்பேட்டில் இருக்கிறேன்டா நான் மெட்ராஸில். ஏன்னா தெரியல அவர் இந்த நிலையில. அதுக்கு ஒருத்தர் செல்போன் கவிதை எழுதலாம் சார், ஒரு கவிதை எழுதலாம், செல்லை பற்றி கவிதை எழுதலாம், செல் கவிதை. இந்த +2 பிள்ளைங்க பாரா என்ன எழுதலாம் அப்படின்னா, அன்பே நீயும் நானும் ஒரே செல்லில் டியூவல் சிம் மாதிரி ஒன்றாய் இருக்கலாம். நீ மிஸ்டு கால் கொடுத்தால் நான் ரீசார்ஜ் செய்து விடுவேன். வா வாட்ஸ்அப்பில் வாழ்க்கை நடத்தலாம். உன் ஒரு மிஸ்டு காலில் நான் ஒரு நாள் முழுவதும் பேசுவேன். ரீசார்ஜ் என்ன ஆனது என்று கேட்டால் அம்மா அப்பாவிடம் பேசி தீர்ந்தது என்பாய். உன் மிஸ்டு காலை என் மிஸ்ஸஸ் காலாய் நினைத்தேன். உன்னுடன் பேச பலமுறை முயற்சித்தேன். பிறகுதான் தெரிந்தது நீ வேறு ஒருவனுடன் தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளாய் என்று. எப்படி கவிதை எழுதுறான்னு எனக்கு ஒன்றும் புரியல. அந்த பாப்பா சொல், சார் நீங்கள் தானே எழுதுனீங்க, எங்க மேலே பழி போடுறீங்க இல்லையா? உழைக்கின்ற அப்பாவை பற்றி பாடினார், அம்மாவை பற்றி பாடினார். இல்லை உண்மையிலே நாங்கள் எல்லாம் பெற்றோர்களை இழந்திருக்கிறோம். இப்போதான் தெரியுது, அவர்கள் இல்லாத போதுதான் அவருடைய அருமை எங்களுக்கு தெரிகிறது. உங்களை எது கெடுக்கிறது என்று நாம் பார்க்கணும். நல்லா தான் இருந்தோம், அவனை மாதிரியே ட்ரெஸ் பண்ணணும், அந்த ஹீரோ மாதிரியே இருக்கணும். நாங்கள் இருந்த காலம் வேற. அன்னைக்கு நாடெல்லாம் நான் சும்மா தான் இருந்தது. இந்த சினிமா நாகரிகம் இருக்குதே, அதுதான் வந்து கெடுக்குது நம்மளை. அது பிரகாரம் ட்ரெஸ் தயவு செய்து பண்ண. இந்த சின்ன வயசுல அழகா முடி வெட்டு நல்லா தலைவாரி பொட்டு வச்சு நான் மங்களமா வாங்க. இந்த கோயில் பார்த்த உடனே நான் வந்த உடனே அங்கேயே உட்காந்துட்டேன். நான் ஏற்கனவே கூழமந்தல்ல ஓராண்டு பணிபுரிந்திருக்கிறேன், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆனால் சினிமா அவன் வந்து பணம் கோடி கோடியா வாங்கிக்கின்னு அழற மாதிரி நடிக்கிறான். அதை பார்த்துட்டு நம்ம ஆளுங்க மூக்கு சளி சிந்தி போறது சீரியல் டிவி பார்க்குது. ஒரு பெரியம்மா சாயந்தரம் 6 மணிக்கு தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுட்டு போய் உக்காந்துச்சு பாரு சீரியல்ல. மறந்துட்டு தொடப்ப கட்டி வைக்கிறது கையிலே வச்சுக்கிச்சு. சீரியல் பார்த்துனே இருக்குது. அந்த வில்லன் வந்தான்னா தொடப்பு கட்டி காமிக்குது எங்க டிவிக்கு முன்னாடி. அவனுக்கு தொடப்பு கட்டியாலே அடிக்குது. நியாயமா இது? அப்பதான் சரி பண்ணுது அடியை.
எப்படி நாம் அதுக்கு அடிமையாகக்கூடாது. நாம தான் ஹீரோ, நம்ம அப்பா அம்மா தான் ஹீரோ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். காலையில எழுந்திருச்சு கலப்ப மாட்டை ஓட்டிக்கிட்டு காடு வயல் போனதெல்லாம் அப்போ. காலையில எழுந்திருச்சு கலப்ப மாட்டை ஓட்டிக்கிட்டு காடு வயல் போனதெல்லாம் அப்போ. இப்போ காலையில எழுந்திருச்சு காப்பி தண்ணி குடிச்சு போட்டு கட்சி பேச்சு பேசுறாங்க இப்போ. இப்போ காலையில எழுந்திருச்சு காப்பி தண்ணி குடிச்சு போட்டு கட்சி பேச்சு பேசுறாங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். உண்ணுவது மண்ணு சட்டி, உறங்குவது தென்னந்தட்டி, விதவிதமா இருந்ததெல்லாம் அப்போ. உண்ணுவது மண்ணு சட்டி, உறங்குவது தென்னந்தட்டி, விதவிதமா இருந்ததெல்லாம் அப்போ. இப்போ உண்ணுவது பிரியாணி, உறங்குவது தலையாணி, விதவிதமா மாறி போச்சு இப்போ. இப்போ உண்ணுவது பிரியாணி, உறங்குவது தலையாணி, விதவிதமா மாறி போச்சு இப்போ. விட்டு நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். அவள மாதிரி இருக்கணும்னு இல்லை. போட்டு நேற்றுக்கு முன்ன, ஆமா, நாடெங்கும் வரவேற்கிறோம், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். ஆனாலும் ஆசிரியர்கள் நமக்காக என்ன செய்கிறார்கள்? நிறைய நண்பனா இப்ப பாத்தீங்கன்னா சில பசங்க சாப்பிடாம வந்துடும். டீச்சர் உடனே என்ன சாப்பிடலையான்னு வீட்டுக்கு ஃபோன் பண்ண சொல்றாங்களா, கேட்கறாங்க இல்லையா? டீச்சர், டீச்சர், நான் எங்க அப்பா கொஞ்சம் ஃபோன் பண்ணணும், நான் மறந்துட்டு இந்த நோட்டை விட்டு வந்துட்டேன் இல்லையா? உடனே வந்து என்ன பண்றாங்க, அம்மா கூட்டின்னு போறாங்க. சார், சார், ரேஷன் கடை திறந்துருக்குது, கொஞ்சம் கைரேகை வச்சுட்டு வந்து கொஞ்சம் அனுப்புறீங்களா சார்? உடனே ஃபோன் பண்றோம். ஏன்னா பொம்பளை குழந்தைங்களை தனியாக அனுப்புறது கிடையாது. ஃபோன் பண்ணி வந்து கொஞ்சம் கூட்டின்னு போங்க. உடனே சார் வந்துக்கிறார் சார். யாரும்மா? எங்க அண்ணன் வந்துக்கிறார். அனுப்ப மாட்டேன், அப்பா அம்மா வந்தால் தான் அனுப்பும். அண்ணன்னு உனக்கு அண்ணன் தெரியும், எனக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரியாது. கூடாது, பொய் சொல்லக்கூடாது. பெற்றோர்கள் அவங்களுடைய உழைப்பு இருக்கிறதே, அந்த உழைப்பை நாம் போற்றத்தக்கது, போற்ற வேண்டும் இல்லையா? அப்பா எப்படியெல்லாம் நமக்காக உழைச்சிருக்கிறார். அதான் சொல்றோம், நாங்கள் எல்லாம் இழந்து வாடுகிறோம். அவருடைய நினைவு நாளை நினைத்து பார்க்கின்ற போது எங்களுக்கு அப்படியே கண்ணீர் சிந்துகிறது. அப்படி நாம் பெற்றோர்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பு கேட்டதில்லை, பாய் விரித்து படுத்ததில்லை, பட்ட கடனால் தூக்கம் இல்லை. மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பு கேட்டதில்லை, பாய் விரித்து படுத்ததில்லை, பட்ட கடனால் தூக்கம் இல்லை. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா நடப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டந்தான் கொடுப்பாரு.
தலைக்கு எண்ணெய் தேய்ச்சதில்லை, கண்ணாடியே பார்த்ததில்லை. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சதில்லை, கண்ணாடியே பார்த்ததில்லை. அவர் உழைச்சி உழைச்சி ஓஞ்சதில்லை, உள்ளங்கையில் ரேகை இல்லை. அப்பா கையே பிடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடி கீறும். பார்க்கத்தான் ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு. பிச்சி பூ பூ போல எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். இப்படி நமக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற உங்களுக்கு சொன்னேன், இசை இல்லையா, இயல் இசை நாடகம் இந்த மேடையிலே அரங்கேறி இருக்கிறது. மாதா பிதா குரு தெய்வத்தை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பாடகர் அகிலன் அவர்கள் மாதா பிதா குருவை சொல்லிவிட்டார். இப்பொழுது தெய்வத்தை பற்றி சொல்ல போகிறார். தயவு செய்து கொஞ்சம் கவனிக்கணும் குழந்தைகளா. நாங்கெல்லாம் இந்த சின்ன குழந்தைங்களை நினைச்சு தான் மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை ஓட்டின்னு இருக்கோம். ஏன்னா அழகா எங்களுக்கு நல்லா தலையாட்டுறாங்க. அந்த அந்த எல்லோ கலர் இல்லை, அந்த ரிப்பன் இல்லையா? ஆமா, நல்ல மலர்ந்த முகம். ஏற்கனவே சொன்னேன், நஞ்சு கலவாத பிஞ்சு உள்ளங்க இல்லை. உங்களை வாங்க போங்க எப்படி இருக்கிறீங்க, அம்மாலாம் உங்களை எழுப்பும் போது அப்பாலாம் என் டாக்டர் அம்மா எழுந்துரு எழுந்துரு, என் கலெக்டர் அம்மா எழுந்துரு எழுந்துருன்னு சொல்லணுமா. வெளிநாட்டில் பையன் பிறந்தான்னா ஒரு சயின்டிஸ்ட் பிறந்துட்டான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இல்ல? ஆமா, எனக்கு பெரிய சயின்டிஸ்ட் பிறந்துட்டான்னு. நம்ம ஊர்ல பையன் பிறந்துட்டான்னா, ஆம்பா எனக்கு ஒரு கொல்லி போடுறதுக்கு ஒரு பையன் பிறந்துக்கிறான்பா நம்மால சொல்றாங்க இல்ல? அப்படிலாம் இல்லை. இந்த குழந்தைகள் நல்ல குழந்தைகள். ஒரு வித்தியாசமான நிகழ்வை நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நம்ம எல்லாம் இறைவனை வணங்க வேண்டும்.
முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. பழம் நீ அப்பனே முருகா, பழம் நீரப்பனே முருகா, ஞான பழம் ஒன்று அல்லாது பழமேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. குன்றாறு குடிகொண்ட முருகா, பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. குன்றா பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. சக்தி உமை பாலனே முருகா, சக்தி உமை பாலனே முருகா, மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. பிரணவ பொருள் கண்ட திரு முருகா, பரம்பொருளுக்கு குருவான தேசிகா முருகா. அரகரா சண்முகா முருகா, அரகரா சண்முகா முருகா என்று பாடுவோர் எண்ணத்தில் ஆடுவாய் முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. கண் கண்ட தெய்வமே முருகா, கண் கண்ட தெய்வமே முருகா, எந்தன் கலியுக வரதனே அருள் தாரும் முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, முருகா, முருகா.